வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம். ஒன்று, உங்களுக்கு பேய் பயம் இல்லைன்னா மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். ரெண்டாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை நான் வீடியோட கிளைமேக்ஸில் சொல்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பேய் பிடிக்கும் பார்த்தீங்களா மனிதர்களுக்கு, அது நம்ம கண்ணு முன்னாடியே பேய் பிடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். First video. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கடைக்கு போய் அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எடுக்கிறதுக்காக அந்த டோர் ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணிட்டு நல்லா தான் எடுக்கிறாரு. பட் எடுத்து உடனே அது அப்படி ஒரு மாதிரி ஷாக் அடித்த மாதிரி பயங்கரமாக நடந்துக்கிறாரு. அது கொஞ்சம் மெயின்டைன் ஆகுது, அதிகமாகுது, கொஞ்சம் இல்லை ரொம்பவே அதிகமாகுது. அது அதிகமாகி அதிகமாகி எந்த நிலைமைக்கு கொண்டு போய் அவர் விடுதுன்னு பாருங்கள். இதை பார்த்தா சாதாரணமாக ஒரு மாதிரி அந்த வலிப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். பட் இது அது கிடையாது, அதுக்கும் மேலே ஏதோ இருக்குது. மேபி அந்த இடத்துல வேறு ஏதோ சக்தி இருந்திருக்கலாம். அப்படி இல்லைனா நிஜமாலுமே ஒரு உடம்புக்குள்ளே பேய் இறங்கியிருக்கலாம். இல்லை ஏதாவது ஆன்மா அவரை கட்டுப்படுத்தலாம். அவர் சாதாரணமாக வலி வந்த மாதிரியோ எது வந்த மாதிரியோ இல்லை. அங்கே பாருங்கள், அவர் ஒருத்தரை மிரட்டுறாரு. ஒரு பெண் அங்கே வராங்க, அந்த பெண் அவர் மிரட்டுறாரு. இருக்கிறது ரொம்பவே ஸ்கேரியான வீடியோவில் இது ஒரு வீடியோ. அவருக்கு லாஸ்ட்டில் என்னதான் ஆச்சு, அந்த சிசிடிவி கேமராவோட ஃபுல் வீடியோ யாருக்குமே இது வரைக்குமே கிடைக்கல. அவருக்கு என்ன ஆச்சு, அவர் யாருன்னு இது வரைக்குமே தெரியல. அடுத்த வீடியோக்கு போகலாம். இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கும்போது தன்னோட கையில் இருக்கிற மொபைலை வச்சு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறா அவளையே. ஆனால் அவள் நார்மலாக தான் பேசிகிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் போக போக அவளோட வாய்ஸ் ரொம்ப கொடூரமாக மாறுது. அவள் அவளோட வாய்ஸ்லேயே பேசுகிறா, வேறு யாரோ உடம்புக்குள்ளே வந்து பேசுகிற மாதிரி ரொம்ப கொடூரமாக பேசுகிறா. அந்த வீடியோவை கொஞ்சம் நல்லா கவனிங்க.
И моя жажда мести! Этот город.
அந்த பொண்ணு ரொம்ப கொடூரமான முறையில் பேசிகிட்டு இருக்கா. எனக்கு பார்க்க ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்த வீடியோக்கு போக போகிறோம். உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இதோட கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்கும். எஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது வீடியோ. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ட்ரெயினில் உட்காந்து தன்னோட பர்ஸோட மொபைலோட உட்காந்துட்டு இருக்கா. ஆனால் டைம் போக போக நடக்கிறதே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அது நம்மளை பார்க்குறதுக்கு ரொம்பவே பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த பொண்ணு முதல்ல பாருங்களேன், இதே மாதிரி தான் முன்ன அந்த மாதிரி ஒரு வலிப்பு வந்த மாதிரி அந்த பெண்ணு பண்ண ஸ்டார்ட் பண்ணுறா. ஆனால் ரொம்ப அதிகமாக வித்தியாசமாக பண்ண ஆரம்பிக்கிறா. இது போக போக ரொம்ப கொடூரமாக போகுது. பக்கத்தில் இருக்கிற ஒருத்தனை பிடிச்சி அடிக்கிற அளவுக்கு போயிட்டா. இது ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண் சாதாரணமாக இல்லாமல் தன்னோட கையில் வச்சுருந்த பேக்கில் அந்த சிறுவையை கழட்டி வைக்கிறா. ஒரு பேய் பிடிச்சவங்க கிட்ட சாமி சம்மந்தப்பட்ட பொருள் எதுவுமே இருக்காது. ஒரு அதுக்காக தான் அந்த பொண்ணு அந்த செயினை கழட்டி பேக்கில் வச்சுருப்பாளோ. அடுத்தது நாலாவது இந்த வீடியோ. இந்த வீடியோ இருக்கிறது ரொம்ப கொடூரமான வீடியோ நான் சொல்லுவேன். காரணம் என்ன, இதை பார்த்தா எடிட்டிங்ஸ் மாதிரி தெரியல, இல்லை விஎஃப்எக்ஸ் மாதிரி எதுவும் தெரியல. ஆனால் யாரோ ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை தூக்கிக்கிட்டு மேலே ஏறி போகிறா. அது பார்க்கவே எனக்கு ரொம்ப க்ரீப்பியாக இருக்குது. இதை பார்க்க உண்மையாக ரெக்கார்ட் பண்ண வீடியோ மாதிரி இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இந்த வீடியோ ஏகப்பட்ட பேர் இன்ஸ்டாகிராமத்தில் எனக்கு சென்ட் பண்ணி இதை பற்றி பேசுங்க பேசுங்கிறா. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா எனக்கு பேய் மாதிரி தெரியல. ஆனால் அந்த வீடியோ நைட் டைமில் பார்க்கும்போது எனக்கு லைட்டாக ஜெர்க் ஆயிடுச்சு. காரணம் இந்த பெண்ணு பண்ணுற செய்கைகள் அப்படி இருக்குது. சாதாரணமாக ஒரு பொண்ணு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அந்த பொண்ணை நம்ம பார்க்கும்போது பண்ணால் நம்மளுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் இது. எஸ், கடைசி விஷயம் அது என்னென்னா, இந்த வீடியோ நீங்கள் மட்டும் பார்த்துட்டு ஷேர் பண்ணாமல் இருக்காதீங்க. காரணம், இந்த வீடியோ யார் கடைசியாக பார்க்குறாங்களோ அவங்களோட மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசியாக பார்க்காதீங்க. அதனால் உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு சென்ட் பண்ணிவிட்டு அவங்கள தூங்க விடாம பண்ணிடுங்க. And bye.